வணக்கம். உங்கள் பிரசன்ன மணிகண்டன், கோவை. வருகின்ற ஆடி 30 வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்மளுடைய தென்னிந்திய ஜோதிடர்கள் நல சங்கம் சார்பாக மாபெரும் ஆலோசனை கூட்டம் நடைபெறுவதால் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இதனுடைய கோட்பாடு என்ன, இதனுடைய கொள்கை என்ன, இதனுடைய பயணம் என்ன, நம்ம பாதை என்ன, இதுக்கான என்ன பலன் என்ன பயன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சங்கத்தின் சார்பாக, நிர்வாகிகள் சார்பாக, உறுப்பினர்கள் சார்பாக, எங்களது அட்மின் சார்பாக நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு ஆதரவு தரணும் அப்படின்னு எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.
தமிழ் விஸ்வவசு வருடம் ஆடி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு தென்னிந்திய ஜோதிடர்கள் நலச்சங்கத்தின் மாபெரும் முதற்கட்ட ஆலோசனை கூட்டம் கோவை ராமலட்சுமி மஹாலில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு சங்கத்தின் சார்பாக அன்பான வேண்டுகோள். ஆன்மீக உலகத்திற்கு ஓர் அங்கீகாரம்.